ஹலோ மக்களே, தமிழக அரசியலில் தினம் தினம் புது புது தகவல்கள் வெளிவந்துட்டுருக்கு. அந்த வகையில் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை வீழ்த்தியே ஆகணும்னு சொல்லிட்டு தவெக தலைவர் தொண்டர்களுக்கு புதிய அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்கதா தகவல் வெளியாகியிருக்கு. அது என்னன்னு நாம் இப்போ பார்க்கலாம். கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா தவெக தலைவர் Vijay தன்னோட கூட்டணி நிலைப்பாட்டை மாற்றி இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. இதுக்காக கட்சி நிர்வாகிகள் கிட்ட Vijay ஒரு புதிய அசைன்மெண்ட்டையும் கொடுத்துருக்காராம். அப்படி என்னதான் அவர் முடிவு எடுத்திருக்காரு அப்படின்றதையும் பார்க்கலாம். தமிழக சட்டசபைக்கு 2026வது வருஷம் தேர்தல் நடக்க போகுது. இந்த நிலையில இப்ப அரசியல் கட்சிகள் கூட்டணி பேரத்துல ஈடுபட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில தவெக தலைவர் Vijay தன்னோட விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே தனது தலைமையில தான் கூட்டணி, தான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தன்னோட கூட்டணிக்கு வரவங்க வரலாம், ஆட்சியில பங்கு கொடுப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஏற்கனவே ஆட்சியில பங்குன்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேட்டுட்டு இருந்த நிலைமையில Vijay அவர்களுக்கு ஒரு சிக்னல் கொடுத்தது மாதிரி இருந்துச்சு. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கிட்ட Vijay யோட கூட்டணி குறித்து கேட்டப்பெல்லாம் அவரோ திமுக கூட்டணியில நாங்க பலமா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா சொல்லிட்டாரு. இந்த நிலைமையில கரூர் வேலுச்சாமிபுரத்துல நடந்த தவெக கூட்ட நெரிசல்ல 41 பேர் பலியானாங்க. அது மட்டும் இல்லாம 100க்கும் மேற்பட்டும் காயமடைஞ்சாங்க. இது Vijay க்கு பெரிய கரும்புள்ளி மாதிரி ஆயிடுச்சு. அதுலயும் அவர் சம்பவம் நடந்ததும் மக்கள் கூட இருக்காம அங்கிருந்து சென்னைக்கு போயிட்டாரு. இதுவும் அவருக்கு பெரிய விமர்சனங்களை ஏற்படுத்தி இருந்துச்சு. Vijay குறித்து திமுக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், நிர்வாகிகள், ஐடி விங்குன்னு சொல்லிட்டு பல தரப்பினரும் விமர்சிக்க தொடங்கினாங்க. சம்பவம் நடந்ததும் அந்த இடத்தை விட்டு தப்பி ஓடிட்டாரு அப்படின்லாம் பேசினாங்க. தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் நிர்மல் குமார் உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செஞ்சாங்க. இந்த விவகாரத்துல ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு நபர் குழு போட்டாங்க. உயர்நீதிமன்றத்துல வேற ஒரு வழக்குல கூட நீதிபதி செந்தில்குமார் Vijay யை கடுமையா விமர்சனம் செஞ்சிருந்தாரு. சுருக்கமா சொன்னா Vijay யை இந்த விவகாரத்துல சரியா சிக்க வைக்க திமுக தீவிரம் காட்டியதா எதிர்கட்சிகள் தெரிவிச்சாங்க. தன்னை திமுக விமர்சிப்பதா அறிஞ்ச Vijay திமுக எதிர்ப்புல மேலும் உறுதியாகிட்டாராம். வரப்போற தேர்தலில் திமுகவை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்றதுக்காக காங்கிரஸ் விசிகாவை தன்னோட கூட்டணிக்குள்ள இழுக்கிற புதிய அசைன்மெண்ட்டை தனது கட்சி நிர்வாகிகளுக்கு Vijay கொடுத்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அதுல முதல் படியா கரூருக்கு வரக்கூடிய ராகுல் காந்தியை Vijay சந்திக்க போறாராம். அப்ப கூட்டணி குறித்து பேசப்படும் அப்படின்னு தெரிய வருது. கரூர் சம்பவம் நடந்தப்ப உடனடியா ராகுல் காந்தி Vijay க்கு போன் செஞ்சு ஆறுதல் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியும் ஆட்சியில பங்கு அப்படின்ற கோரிக்கையை இப்ப வலுவா எழுப்பிட்டு இருக்காங்க. அதுலயும் 4 அமைச்சர் பதவி வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா திமுக ஆட்சியில பங்கு அப்படின்ற முன்னெடுப்பை எடுக்க மாட்டாங்க. இதனால காங்கிரஸ் தவெக கூட செல்லுமா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு.
திமுக கிட்ட சீட்டு பேரத்தை உயர்த்தி பேசுறதுக்காக தான் இந்த மாதிரி நாடகத்தை காங்கிரஸ் போடுறதா அரசியல் வல்லுநர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. கூடுமானவரை தங்களுக்கான டிமாண்டை ஏற்றி விடுவது தான் காங்கிரஸோட வழக்கம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. திமுக கூட்டணியை விட்டு காங்கிரஸ் வரவே வராது அப்படின்ட்டும் அரசியல் விமர்சகர்கள் சொல்லியிருக்காங்க. விசிகாவும் திமுக கூட்டணியை விட்டு வராது அப்படின்னு சொல்லியிருக்க நிலைமையில Vijay கொடுத்த புதிய அசைன்மெண்ட் எப்படி சக்சஸ் ஆகும் அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. ஒருவேளை திமுக கூட்டணியில பாமக இணைஞ்சாங்கன்னா விசிகா வெளியேறுமா அப்படின்ற ஆங்கிள்லையும் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா பாமகவுக்காக விசிகாவை திமுக கைவிடாது அப்படின்னு சொல்றாங்க. தொல் திருமாவளவன் முதல்வர் ஸ்டாலின் கிட்ட குட்வில் புக்கில் இடம்பெற்றுள்ளதால இது போன்ற நடக்க வாய்ப்பில்லை. இருந்தாலும் அதிமுக கூட்டணியில வெற்றி வாய்ப்பை முறியடிக்க திருமாவளவனை முதல்வர் ஸ்டாலின் சமாதானம் செய்யக்கூடிய முயற்சி எடுத்தாலும் எடுக்கலாம் அப்படின்னும் அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. ஆனா அதற்கு திருமா இசைவாரா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி.